Hello friends, welcome to my channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. சிஸ்டர்ஸ், நம்ம சேனலில் வந்து கோலம் போட்டு பல மாதங்கள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதமே ஆயிருக்கும். மாமா இறந்து கூட மூணு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே கூட நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, நம்ம கோலம் சேனலில் வந்துட்டு முன்னெல்லாம் கோலம் போட்டால் வியூஸே போகாது. ஆனால் நம்ம Pakka Madras சேனலில் வந்துட்டு கோலம் போட்டப்போ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கு, ரொம்ப அழகாக போடுறீங்க அப்படிலாம் சொன்னீங்க. இந்த அங்கீகாரத்துக்கு தான் நான் அந்த சேனலில் போராடிட்டு இருந்தேன். ஆனால் பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியுமே இந்த கோலம் வந்து நம்ம இந்த சேனலில் வந்து கோலம் போட என்னால் முடியல. என்னோடய சூழ்நிலை தான் காரணம். அடி மேலே அடி அடுத்தடுத்து விழுந்துகிட்டே இருந்தது. இப்போ கடைசியாக இப்போ இந்த ரெண்டு மூணு மாதம் இன்னும் சுத்தமாக நம்மளால் நிமிரவே முடியாது. சிபிஎஸ்சிக்கு வந்துட்டு ஆனுவல் எக்ஸாம் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நான் இந்த மார்கழி மாதம் முழுசுமே வந்துட்டு நான் மேக்ஸிமம் வந்து கோலம் வீடியோ நான் போட பார்க்குறேன். இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாம் இனிமேல் தொடர்ந்து பூஜா வீடியோஸும் அதுக்கு முன்னாடி இந்த கோலம் போட்டால் உங்களுக்கு ஒரு செக்மெண்ட்டாக நல்லா இருந்தது இல்லைங்களா, அதை பார்க்கவே நல்லாயிருக்கும் எனக்குமே அந்த வீடியோஸ்லாம். இப்பயுமே வீக்லி ரீகேப்புன்னு சொல்லிட்டு நம்ம ஒய் ஒய்டி ஸ்டுடியோவில் வந்து க்ரியேட்டர்ஸ்க்கு வந்து சொல்லுவாங்க, இந்த வாரம் எப்படி போகுது, எப்படிலாம் வியூஸ் போச்சு, எந்தெந்த வீடியோவுக்கு வியூஸ் போகுது அப்படின்ட்டு. இப்போ வந்து என்ன நம்மளோட சேனல் நிலவ நிலவரம் என்ன அப்படின்னா, பழைய வீடியோவுக்கு பூஜா வீடியோ நிறைய போட்டோம் இல்லைங்களா, பழைய வீடியோவுக்கு அவ்வளோ வியூஸ் போய்கிட்டு இருக்குது. போகிற வியூஸ் எல்லாமே அதுக்கு தான், ரொம்பலாம் கிடையாது. நான் உங்களுக்கு எவ்வளோ ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுதுன்னு முதற்கொண்டு நான் இன்னொரு வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, மூணு மாதத்துக்கு முன்னாடி மாமா நல்லா இருக்கிறப்போ பூஜா வீடியோஸ் நிறைய பண்ணலாம், நிறைய பரிகாரங்கள், அதாவது கண் திருஷ்டிக்காக நிறைய வந்து நானே பர்சனலாக வந்து நிறைய அடி வாங்கியிருக்கேன் இல்லையா, அதனால் நாம் ஏதாவது செஞ்சு பார்த்துட்டு அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அதெல்லாம் நம்ம வந்து யூ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சொல்லலாம். அப்புறம் கோலம் நிறையா போடலாம் அப்படின்லாம் ஒரு வாரத்துக்கு ஏழு நாளைக்கு ஏழு கோலம்லாம் போட்டு வச்சுருந்தேன். அதில் மொதல் கோலம் தான் இது. கடைசியில் போட முடியாமல் போயிடுச்சு. பூஜா வீடியோவும் போட முடியாமல் போயிடுச்சு. இதில் என்னென்னா, உப்பு விற்க போனேன் மழை பெஞ்சுது, மாவு விற்க போனேன் காத்தடிச்சுதுன்ற கதையாக நம்ம சேனலோட வந்து மெயின் உயிர்நாடியே வந்துட்டு பூஜா வீடியோஸ் தான். அதுவுமே பாருங்கள் இந்த ஒரு வருஷம் போட முடியல. கோலம் வந்து வெளியில் விதவிதமாக போட்டு பெரிய பெரிய கோலம்லாம் போடுவேங்க. ரொம்ப எனக்கு கோலம்னா அவ்வளோ உயிர். பெரிய கோலம் போட்டு நல்ல நல்ல கலர்ஸ்லாம் கொடுத்து உங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம்னு நினச்சேன். அதுவும் இந்த வருஷம் முடியல. ஓகேப்பா, சோதனை மேல் சோதனை வந்துட்டு தான் இருக்கும். நம்ம அதெல்லாம் தாங்கிட்டு டக்கு டக்குன்னு எந்திரிச்சு போயிட்டே இருக்கணும். அது எனக்கு வந்துட்டு எங்கிட்டயே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா அந்த ஒரு விஷயந்தான். துவண்டு போகவே மாட்டேன். நீங்களும் அப்படி தான், எந்த காரணத்துக்காகவும் துவண்டு போகாதீங்க. ஆனால் ரொம்ப புலம்புவேன் ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா. நீங்களும் அந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, அம்மா அக்கா கிட்ட வந்து அந்த மாதிரி புலம்பி தீர்த்துட்டு கொஞ்சம் மனபாரத்தை குறைச்சிட்டு அடுத்தது அடுத்த இலக்கை நோக்கி டக்கு டக்குன்னு நம்ம போயிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பத்தா பத்தாவது எக்ஸாம் வந்துட்டு ரொம்ப க ஆஃப்லி முடிஞ்சிருச்சா. அப்போ அடுத்து ஒரு வாரம் தான் டைம் விட்டுட்டு ரெண்டாந்தேதி வந்து ஃபஸ்ட் டிவிஷன் போட்டாங்க. யாராவது பத்தாவது படிக்கிற குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா, அது சிபிஎஸ்சி இருந்தாங்க அப்படின்னா, இந்த ஒன்றாந்தேதி வரைக்கும் புக்குக்குள்ளே இருக்கிற என்னென்ன படிக்கலை, அங்கங்கேயும் படிக்காமல் வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் முடிச்சுட்டு ஜனவரி ஒன்றுலேருந்து பிஒய்க்யூஸாக வந்து ட்ரை பண்ணுங்கள். நெட்டில் நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் அவ்வளோ கிடைக்கிது. அதில் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின் நிறையா இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்காக எடுத்து வைங்க. ஈவினிங் வந்தாங்கன்னா கொஞ்சம் அதை படிக்க சொல்லி சொல்லுங்கள். அது மாதிரி நான் நிறைய ஹோம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் நான். இப்போ நாளைக்கு வந்து அக்கா வீட்டில் கொண்டு போய் விட போகிறேன். ஏன் அப்படின்னா ஒரு அஞ்சு நாள் வந்து லீவ் விட்டுருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புக்கை தொடவே இல்லை. சரி நானும் விட்டுட்டேன். ஏன்னா ஆஃப் இயர்லியில் ரொம்ப கஷ்டப்பட்டான், உட்கார கூட முடியாமல். நான் சொல்லாமலே அவன் நிறையா இந்த கடைசி நேர ஸ்ட்ரெஸ் ஏறும் இல்லைங்களா பிள்ளைங்களுக்கு, அது இப்போ வந்துருச்சு ராஜாவுக்கு. நான் ஒன்றுமே சொல்லலை, காலைல எழுப்பி விடுறது அந்த மாதிரி வேலைகளும் என்னால் முடிஞ்ச இந்த மாதிரி இப்போ வேதாந்துலலாம் நிறைய கொ கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்னால் அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு தனியாக செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா சிபிஎஸ்சியில் வந்துட்டு புக்கு ஃபுல்லாக படிப்பாங்க இல்லையா, அதில் எங்கே என்ன கொஸ்டின் கேட்டால் எதுலேருந்து எது வரைக்கும் ஆன்சர் எழுதுறதுன்றதே எங்கள் ராஜாவுக்கு பாதி வருஷத்துக்கு தெரியலைங்க. அது வந்துட்டு இந்த மாதிரி வேதாந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ்ன்னு அடிச்சிங்கன்னா அவங்க ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்க சொல்லி கொடுக்குறாங்க. அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி பண்ணி படித்தோம் அப்படின்னா இப்போ ஒரு என்றால் என்ன கேட்டாங்கன்னா எதுலேருந்து எது வரைக்கும் எந்த பாயிண்ட் வரைக்கும் எழுதலாம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணால் வேதாந்துவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க சொன்ன விஷயந்தான் அது. அதாவது டிசம்பர் எண்டு வரைக்கும் புக்குக்குள்ளே இருக்கிறதெல்லாம் படித்து முடிச்சுக்கோங்க. ஜனவரி பிப்ரவரி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி இருபதுக்கெலாம் நமக்கு எக்ஸாம் வந்துடுது. அதனால் அந்த நாட்களில் வந்து வெறும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை மட்டும் பார்த்தாவே போதுமானது அப்படிங்கிறாங்க. அது உண்மையும் கூட. ஏன்னா இனி போய் நம்ம புக்குக்குள்ளெல்லாம் போயிட்டு தலையை விட்டு மண்டையை உடச்சிட்டு இருக்கிறத தாண்டி இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர்ஸை எடுத்து படிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு எங்கள் அக்காவும் சொல்கிறாங்க. அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் இல்லையா, அவங்க காமர்ஸ் அக்கௌண்ட்ஸ் எடுக்கிறாங்க. அவங்களும் இப்போ அவங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்க அவங்க கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துட்டு இதை தான் செஞ்சுட்டு இருக்காங்களாம். ரொம்ப பலனளிக்குது ராணி, அதனால் நீயும் இந்த மாதிரி செய்ய அப்படின்னாங்க. இப்போ ஏன் ராஜாவை கொண்டு போய் அக்கா வீட்டில் விட போகிறேன் அப்படின்னா, அவங்க வந்துட்டு பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உட்காந்தாங்கன்னா காலைல உட்காந்தா இடையில சாப்பிட்டுட்டு மறுபடியும் உட்காந்துட்டே இருப்பாங்க. அந்த டைமில் இவனை கொண்டு போய் அங்கே விட்டோம்னா தமிழ் சூப்பராக சொல்லி தந்திருக்கா. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பத்து நாளில் வந்துட்டு அம்மா கண் ஆப்ரேஷன் பண்ண வந்தப்போ தமிழ் இலக்கணம் ஃபுல்லாக நோட்ஸ் அவ்வளோ பக்காவாக எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதை மறுபடியும் ரீகேப் ரிவிஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்துட்டு பொதுக்கட்டுரை, அப்புறம் காட்சியை பார்த்து கவின் எழுதுக, அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு அக்கா வந்து சூப்பராக சொல்லி கொடுப்பாங்க. அதனால் இந்த நாலஞ்சு நாள் என்னால் வந்து இவனை கட்டுப்படுத்தவே முடியாது. மீறி வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணோம் அப்படின்னா மனதளவில் வந்துட்டு காயப்படுத்துகிற மாதிரி அவன் என்னைய பேசுகிறான், நான் அவனை கஷ்டப்படுத்தலை, அவன் என்னைய பேசுகிறான். அதனால் கொண்டு போய் அக்கா மாமாட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா சிறப்பாக செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு விடிய காத்தால கொண்டு போய் அவனை வந்து உடையார்பாளையத்தில் விட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ராஜாவுக்காக வேண்டிக்கோங்க. நானும் எல்லா பத்தாவது படிக்கிற எல்லா குழந்தைக்குமே, நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்காக மட்டும் இல்லைங்க, பத்தாவது எழுதுகிற எல்லா குழந்தைகளுக்குமே மனவளத்தை கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். பேரண்ட்ஸும் அவங்கள வந்து நல்லபடியாக கைட் பண்ணுற மனப்பக்குவம் அவங்களுக்கும் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா ரொம்ப இக்கட்டான காலகட்டம் இது. நான் பத்தாவது படிக்கிறப்ப கூட இவ்வளோ ஸ்ட்ரெஸ் அனுபவிச்சதில்லை. நான் வந்து அவனை கஷ்டப்படுத்துகிறேன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, எனக்குள்ளேயே நான் கஷ்டப்பட்டுக்கிறேன். ஏன்னா அவன்கிட்டலாம் நெருங்கி இப்போல்லாம் பேசவே முடிய மாட்டேங்குது. தடவி கொடுத்து தட்டி கொடுத்து சிரித்து பேசினா தான் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாவது ஒர்க் வாங்க முடியுது. அதனால் நல்லபடியாக படிக்க வைங்க. அதுக்கப்புறம் இறைவன் என்ன வந்து நமக்கு வழி விடுறாங்களோ அந்த வழியை நோக்கி நம்ம போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு ஒரு நான்வெஜ் விலாக் ரொம்ப நாள் முன்னாடி எடுத்தது. சரி, இந்த வீடியோவோட தொடர்ச்சியாக இதை போடலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா, இன்றைக்கெலாம் இன்றைக்கி இல்லை, இந்த சமைச்ச அன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னா காடை சிக்ஸ்டி ஃபைவும் காளான் குழம்பும் வச்சுருந்தேன். செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. மதியானம் வந்து சாதத்துக்கு வந்து காளான் குழம்பும் நைட்டு சப்பாத்தி போட்டு அதே காளான் குழம்பும் வச்சுட்டோம். இதில் பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், சோம்பு, அப்புறம் பட்டை கிராம்பு அந்த மசாலா பொருள் எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு நம்ம குழம்புத்தூள் இல்லைன்னா குழம்புத்தூள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ரெண்டு பங்கு கொத்தமல்லி தூள், ஒரு பங்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதங்கி வதங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காய் போட்டு லேசாக வாட்டிக்கோங்க. இப்போ போடுறது வந்து கறி மசால் தூள் எங்கிட்ட இல்லை, அதனால் சிக்கன் குழம்பு தூள் போட்டிருக்கேன். அந்த ஒரு கறி குழம்பு வாசம் வரணும் அப்படின்றதுக்காக. இதை வந்து பொடி போடுறப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் யூடியூப்பை பார்த்து ட்ரை பண்ணது தான். ஆனால் இந்த மசாலா பொருள் போடாமல் அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் போடுறோமோ அது எல்லாமே எங்கள் அத்தை ஆட்டுக்கால் ஆட்டுக்கறி குழம்புக்கு வந்துட்டு இந்த மாதிரி வதக்கி அரைச்சி ஊற்றுவாங்க. ஏன்னா நிறைய பேர் இருக்கும் இல்லைங்களா, குழம்பு வந்து நல்லா திக்காக வரணும் அப்படிங்கிறதுக்காக. காளான் வந்து அன்றைக்கி ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா அடுத்த நாள் வந்து அதை வச்சுருந்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே அந்த கருப்பாயிடுது, அதனால் பசங்க சாப்பிட மாட்றாங்க. அன்றைக்கே வாங்கி அன்றைக்கே செய்கிறதுனா மட்டுமே காளான் வந்து வா வாங்குங்க. இல்லைன்னா அதாவது ரொம்ப நாள் வச்சுருந்து அதை யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அது வந்து சைடு எஃபெக்டை உண்டு பண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உள்ளே அரிஞ்சோம் அப்படின்னா வெள்ளை கலராகவே இருக்கணும். அப்படியே குழம்புல போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காளான் பெப்பர் ஃப்ரையும் காளான் குழம்பை விட காளான் பெப்பர் ஃப்ரை அப்புறம் வந்து காளான் பிரியாணி வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக. செஃப் தீனா சார் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ரெசிபியை வந்துட்டு அப்படியே காப்பி அடித்து செஞ்சு பார்ப்பேன், பக்காவாக வரும். அப்புறம் வந்துட்டு குக் வித் சங்கீதான்னு நினைக்கிறேன், அந்த சிஸ்டர் செய்கிறதும் செம்ம சூப்பராக இருக்குங்க. அந்த மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க. அந்த கொத்தமல்லி சாதம், புதினா சாதம்லாம் எனக்கெலாம் எங்கள் வீட்டில் செஞ்சதில்லை இல்லையா, அதனால் அதெல்லாம் பார்த்து செஞ்சு பார்த்துருக்கேன். வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் குக்கிங்க்கு, அதாவது சமைக்கிறதுக்கு வந்துட்டு ஏதாவது ரெசிபி ட்ரை பண்ணணுன்னா நீங்கள் எந்தெந்த சேனலெல்லாம் வந்து பார்த்து செய்வீங்கன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு கோமதிஸ் கிச்சன் அந்த மேம் வந்து செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து கிரேட்டு நம்ம ஸ்டெஃபி சிஸ்டர், அவங்களையெல்லாம் பார்த்து தான் நம்மளாம் சேனல் வைக்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் என்னன்னே தெரியாமல் உள்ளே வந்து மாட்டிட்டு இப்போ விடவும் முடியாமல் மேற்கொண்டு நடத்தவும் முடியாமல் வந்து மண்டை குழம்பி நிற்கிறவங்கள நானும் ஒரு ஆள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க பயன்படுத்துகிற அந்த குட்டி குட்டி பாத்திரம்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். நாமளும் போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆயிரங்களை வந்து நான் மங்களன் மங்களில் விட்டுருக்கேன். அப்புறம்தான் எனக்கு புரிஞ்சுது யூடியூப்னா என்ன அப்படின்னு. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படிப்படியாக டெக் சேனலெல்லாம் பார்த்து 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 நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கற்றுக்கிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த உள்ளுக்குள்ளே போய் இன்டீரியராக அந்த ஒய்டி ஸ்டூடியோலலாம் ஒர்க் பண்ணுறது, ஒரு சில ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண சொல்லி சொல்கிறாங்க டெக் சேனலில். அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. என்ன அப்படின்னா நல்லா டிஃப்ரெண்ட்டான டாபிக், டிஃப்ரெண்ட்டான தம்ப்நெயில் வச்சு சூப்பராக வந்து பேசியோ இல்லை வேறு வேறு டாபிக் பேசியோ நம்ம தம்ப்நெயிலில் வைக்கிற அந்த வாசகங்கள், அந்த டைட்டில்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா நல்லா ஹிட் ஆகும். வீக்லி ரீகேப் போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் இல்லைங்களா, அதில் அதில் வந்துட்டு மற்ற சேனல் தம்ப்நெயிலோட நம்ம சேனல் தம்ப்நெயிலை வந்து இடையில வந்து இன்செர்ட் பண்ணி காட்டுவாங்க. அதாவது நல்லா டாப்பாக இருக்கிற அந்த சேனல்கள்லாம் வந்துட்டு எவ்வளோ அழகாக தம்ப்நெயில் வைக்கிறாங்க, அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தம்ப்நெயிலையும் வைப்பாங்க. சில தம்ப்நெயில் வந்துட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில சமயம் வந்துட்டு ஐயோ இது என்னடா இப்படி இருக்குது கன்றாவியாங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், நிறைய டைம் இருக்குது. காலமும் கடவுளும் நீங்களும் வந்து எனக்கு வந்துட்டு ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் இந்த யூடியூப்பில் நான் இருந்துகிட்டே இருக்க நிறையா வாய்ப்பு இருக்குது. எனக்கு வந்துட்டு என்னோடய சிஸ்டர்ஸ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சிஸ்டர்ஸ் வந்து என் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒத்த கருத்துடையவர்கள் தான் வந்துட்டு ஃப்ரெண்டாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி என்னோடய கருத்து வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில் நமக்கு என் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுற நிறைய சிஸ்டருக்கு வந்து ஒத்து போகுதுன்னு நினைக்கிறேன். நிறைய சிஸ்டர் என் கூட இன்னமுமே வந்துகிட்டே இருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிப்பா. என் கூட கடைசி வரைக்கும் வாங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் வந்துட்டு நம்ம சேனலை வந்து விசிட் பண்ணுங்கள். நீங்கள் இருக்கீங்கன்னு சும்மா நல்லா இருக்குன்னு கூட பா வீடியோ கூட பார்க்க வேணாம். நீங்கள் இருக்கீங்கன்னு உங்கள் வந்து ப்ரெசன்ஸை மட்டும் காட்டிகிட்டு இருந்தீங்கன்னாவே எனக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு தெம்பாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். காளான் குழம்பும் காடை கிரேவி, காடை சிக்ஸ்டி ஃபைவும் நம்ம வந்து செஞ்சாச்சு. அன்றைக்கி உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்ததுப்பா. வேறு ஏதாவது உங்களுக்கு எனக்கு இந்த வீடியோ பற்றி சொல்லணும் அப்படின்ட்டு இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றியுமே பேசாமல் அப்படியே ஜென்ரலாக பேசிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.